Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. காலையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்கு ஒரு வேத வசனத்தை வாசிப்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனம். இயேசு பிரதியுத்தரமாக, பரத்திலிருந்து உமக்கு கொடுக்கப்பட்டாதிருந்தால் என்மேல் உமக்கு ஒரு அதிகாரமும் இல்லை. ஆனபடினால் என்னை உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்தவனுக்கு அதிக பாவம் உண்டு என்றார். அந்த மனுஷனை ராஜாவை பார்த்து இயேசு தைரியமாய் பேசுகிறார். ஏனென்று கேட்டால் என்ன சொல்றான் பிலாத்து? அப்பொழுது பிலாத்து, நீ என்னோட பேசுகிறது இல்லையா? உன்னை சிலுவையில் அறைய எனக்கு அதிகாரம் உண்டென்று, உன்னை விடுதலையாக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டென்று உனக்கு தெரியாதா என்றான். அப்ப இயேசு சொல்றாரு, இயேசு பிரயுத்தரமாக, பரத்திலிருந்து உமக்கு கொடுக்கப்படாதிருந்தால் என்மேல் உமக்கு ஒரு அதிகாரமும் இராது. ஆனபடியா நானே என்னை உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்தவனுக்கு அதிக பாவம் உண்டு என்றார். லேலுயா. கவனிங்க, அவன் பூமிக்குரிய ராஜாவா இருந்தாலும் பரலோகத்தின் ராஜாவாகிய கர்த்தர் அவனை பார்த்து பயப்படவில்லை. தைரியமா சொல்லுகிறார், என்னை விசாரிக்கணும்னு கேட்டா பரலோகம் உத்தரவு கொடுத்தாதான் என்னை விசாரிக்க முடியும், இல்லை என்றால் என்னை நீ விசாரிக்க முடியாது என்று சொல்லுகிறார். அவன் சொல்றான், நான் உன்னை விடுதலையாக்க பண்ண முடியும், உன்னை மரண தீர்ப்பும் கொடுக்க முடியும், எனக்கு அதிகாரம் இருக்கு என்று சொல்லுகிறான். அதுதான் பரலோகத்திலிருந்து அதிகாரம் வந்தாதாப்பா நீ எனக்கு ஒன்றும் செய்ய முடியாதுன்னா ஒன்றும் செய்ய முடியாது. கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்கள் விளங்கிக் கொள்ளும், பரலோகம் நமக்கு என்ன அனுமதிக்கிறதோ அதுக்கு மேல இந்த உலக ராஜாக்கள் நம்மேல் அதிகாரம் செலுத்த முடியாது. ஒரு மனுஷனும் நம்மேல் கை போட முடியாது. காரணம் என்னவென்று சொன்னால், இயேசு தைரியமாய் பிலாத்துக்கு சொல்லுகிறார். ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில அசாதாரண தைரியம் நமக்கு வரணும். கிறிஸ்து எனக்குள்ள இருக்கிறார், என்னை ஒருவனும் சீண்டி கூட பார்க்க முடியாதுன்னு சொல்லணும். அந்த தைரியம், அந்த விசுவாசம் தான் இந்த உலக மனிதர்களை நாம் மேற்கொள்ள முடியும். தேவையில்லாமல் நம்மை பரியாசம் பண்ணுவார்கள், குற்றம் சாட்டுவார்கள். இன்றைக்கு திடீர் திடீரென்று ஊழியக்காரர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுகிறார்கள், சபைகளை மூடுகிறார்கள், ஆராதனை நடத்தக்கூடாதுன்னு சொல்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு பரலோகத்திலிருந்து ஒரு அதிகாரமும் கொடுக்கவில்லை.
ஆனால் அதிக பாவம் அவர்களுக்கு உண்டு என்பதை நீங்களும் நானும் விளங்கிக் கொள்ள வேண்டும். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, நீர் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.